பஞ்சாயத்து நடக்கணும், பஞ்சாயத்து.
ஏய், என்ன உமன்ஸ் அதுமா உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்க?
Mother's Day.
சரி ஓகே, என்ன எல்லாம் லேடிஸ்க்கு தானடா. வா, இன்னைக்கு நீ எந்த வேலையும் பண்ணக்கூடாது.
நிஜமாவா?
ஆமா, இன்னைக்கு எந்த வேலையும் பண்ண வேணாம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நாளைக்கு பாத்துக்கோ.
ஏங்க, எனக்கு ஒரு டவுட்.
என்ன டவுட்டு?
ஆண்கள் தைரியசாலியா பெண்கள் தைரியசாலியா?
கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு அப்புறமா?
அது என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு அப்புறம்?
அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படின்னா ஆண்கள் தான் தைரியசாலி.
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம்?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஆண்களுக்கு தெரியும் இந்த பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுக்கே தனியா ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு.
என்னடா என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேய்க்கெல்லாம் பயந்துக்கிட்டு? நான்லாம் ஏழு எட்டு வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
என்ன சொன்ன?
ஓ, இல்ல போனா.
கரெக்டா சொல்லு, ஏழு வருஷமா இல்ல எட்டு வருஷமா?
ஓ அதுவா, ஏழு.
அதானே பார்த்தேன், என்கிட்ட நீ தப்பா சொல்லிட்டு இருந்துட முடியுமா?
ஐயோ ஐயோ, ஏ இருடி, அவர் வீட்டுல தனியா இருக்கிறவருக்கு ஒரு கால் பண்ணிடுறேன்.
ஹலோ ஹலோ, ஏய் என்ன ஏதாவது கோவமா இருக்கியா? ஏய் போன வாட்டி தான் நீ கால் பண்ணி லேட்டா எடுத்தேன்னு சொல்லிட்டு சண்டை போட்ட. இப்பதான் ஃபர்ஸ்ட் ரிங்ல எடுத்துட்டேன், அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு?
நான் கால் பண்ண ஃபர்ஸ்ட் ரிங்லயே நீ போன் அட்டன் பண்ணிட்டேன்னா அப்ப நீ போனை கையிலேயே வச்சிருக்க. எவ கூட சேட் பண்ணிட்டு இருந்த?
ஓனர் அண்ணா, நம்ம கடைக்காக ரொம்ப உழைக்கிறேன், கொஞ்சம் சம்பளம் ஏத்தி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
ஏண்டா நீ இப்ப என்ன வேலை பார்த்து கிழிச்சுட்டானே சம்பளம் அதிகமா கேக்குற? போய் வேலையை பாரு, அப்புறம் பாத்துக்குவோம்.
Two days later.
அண்ணே ஒரு ரெண்டு நாள் லீவு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
தம்பி என்னப்பா நீ லீவு கேக்குற? நீ இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது. போய் வேலையை பாரு, பாத்துக்கலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Sir courier sir. இந்தாங்க சார்.
இருப்பா ஒரு நிமிஷம்.
சார் மழை வர மாதிரி இருக்கு சார், நான் வீட்டுக்கு போனேன் சார்.
சரி எவ்வளோ ஆச்சு?
சார் நானூறுரூவா சார்.
ஹெல்மெட் எங்க?
ஹெல்மெட்டு எடுத்துட்டு வரல சார்.
ஹெல்மெட்டுக்கு ஐநூறுரூவா ஃபைனு, நானூறுரூவா கழிஞ்சிருச்சு. நீ தான்ப்பா எனக்கு கொடுத்துட்டு கிளம்பு.
அண்ணா ரெண்டு பப்ஸ் பார்சல் கட்டினா. சரிண்ணா.
எடுடா மச்சான், ஓபன் பண்றா.
டேய் டேய் சேசமா இருந்துட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறா.
சரி நான் வாங்கினதுக்குள்ள நீ எல்லாத்தையும் தின்ட்டியா?
ஏய் நீ வர்ற வரைக்கும் தின்மாட்டு போயிட்டு வாடா.
வர்றதுக்குள்ள தின்னுட கூடாது.
தின்மாட்டு நான் போயிட்டு வரேன்.
One hour later. Two hours later.
எனக்கு என்னமோ போகணும் வர்ற மாதிரி தெரியல, நாமளே தின்னலாம்.
டே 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 மச்சான், பாத்தியா நான் வர வேற தின்னு மாட்டேன்ட்டு பாரு தின்ன ஆரம்பிச்சிட்டா. உன்னை தனியா விட்டுட்டு போனா ரெண்டுத்தையும் தின்னுட்டு வந்ததா ரெண்டு மணி நேரமா இங்கேயே வந்து பாத்துனே இருந்த உன்னை.
செக்இன் பண்ணியாச்சா?
ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லியிருக்காங்கம்மா, வெயிட் பண்ணு.
ம்,
ஓ, ஸோ க்யூட்ல. ம், க்யூட்டாக தான் இருக்கு.
எங்கங்க அங்கே பாருங்களேன், நம்ம குழந்தைங்க அந்த மீனை பார்த்து எவ்வளோ க்யூட்டாக ரசிச்சிட்டு இருக்காங்க.
கியூட்டாவா?
நான் அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போனால் ரொம்ப ஜாலியாக விளையாடுவேன். நானும் அது கூட ஜாலியாக விளையாடுவேன்.
இவங்களுக்கும் வீட்டில் ஃபிஷ் வாங்கி தரலாமா?
ஃபிஷ்ஷு தானே? Wait and watch.
ஆனால் நமக்கு இதுக்கு ஃபுட்டு போடணுமே. ஃபுட்டா எதுக்கு? பின்ன ஃபுட்டு போடுறதா சாப்பிடும். இதான் நம்மளுக்கு ஃபுட்டு. வீட்டுக்கு போயிட்டு வறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அதே ரத்தம் அப்படித்தான் இருக்கும்.
கழுதைக்கு தெரியுமா அந்த மீனோட வாசனை?
அத்தை அத்தை அத்தை, பர்ஸ்ல காசு எடுத்தது உங்க பையனுக்கு தெரிஞ்சிச்சு அத்தை.
இதுக்கு ஏன் பயப்படுற? அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா அத்தை?
இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பார்த்தேன். அவன் வந்து காசு யார் எடுத்ததுன்னு கேட்டா நான் தான் எடுத்தேன்னு நான் சொல்றேன், நீ தான் எடுத்தேன்னு நீ சொல்லு. கன்ஃபியூஷன் ஆகி கடுப்பாகி போயிடுவான்.
அத்தை சூப்பர் ஐடியா. ம்,
நைஸா இவளை மாட்டி விட்டுற வேண்டியதுதான்.
காசை யார் எடுத்தா?
எந்த காசு?
பர்ஸ்ல இருந்த காசை யார் எடுத்தா?
நான் தான் எடுத்தேன், அதுக்கு என்ன?
ஏன் அத்தை சொல்லிட்டு எடுத்திருக்கலாம்ல?
சொல்லிட்டு எடுக்க மாட்டேன். லூசு, அறிவு இருக்கா இல்லையானே தெரியல.
அத்தை நீங்க சொன்ன அந்த வீடியோவை நானும் பார்த்திருக்கேன். சரி விடுங்க, அதான் போயிட்டார்ல, வாங்க போலாம்.
இப்போ பாரு, ஈரமாகவே துணியை போட்டு வைக்க.
என்ன திடீர்னு காலெல்லாம் ஓடுற?
அதுவா, ம், அது ஒன்றும் இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் புருஷன் கால் தொட்டு கும்பிட்டா ரொம்ப நல்லது சொன்னாங்க தான்.
ஓஹோ, லேட்டாக யாரோ சொல்லியிருக்காங்க போல.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் வெறும் ஐம்பது ரூபா தான் இருக்கு. இந்த காசை வச்சு நீ எப்படி வெளியே போகிறது?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க, நம்ம ஊர்ல எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, நம்ம எக்ஸிபிஷனுக்கு போலாமா?
இரு, அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்.
ஏய், சாம்பாருக்கு முட்டை ஆம்லெட் பண்ணிடவா?
முட்டை ஆம்லேட்டா? அம்மா கிட்ட கேளு.
ஏங்க, ஸ்கூல் லீவ் விட்டாங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போலாமா?
ஏய், அம்மா கிட்ட கேளு.
ஏங்க, கோயிலுக்கு போலாமா?
அம்மா கிட்ட கேளு. அம்மா கிட்ட கேளு. அம்மா கிட்ட கேளு. அம்மா கிட்ட கேளு.
ஏங்க, வீட்டுல ரொம்ப போரா இருக்கு, ஏதாவது படத்துக்கு போலாமா?
அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்.
எப்ப பார்த்தாலும் அம்மா கிட்ட கேட்டா அம்மா கிட்ட, அப்ப நான் எதுக்கு? நானா எல்லாத்தையும் எங்க அம்மா கிட்ட கேட்டா பண்றேன், எங்க அம்மா கிட்ட கேட்டா பண்றேன்.
சார் ரொம்ப படபடன்னு இருக்குது சார். நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது.
பொறுமையா இருங்க, அதுக்கு தானே வந்திருக்கீங்க. காட்டுங்க, கை காட்டுங்க. சார் பேர் என்ன?
சரி சார்.
ஆ, சதீஷா?
சதீஷ் சார். ஆ, பக்கத்தூர் தான் சார், பாப்பம்பட்டி.
எந்த ஊர்? பாப்பம்பட்டியா?
ஆமாம் சரி சார்.
நானும் பாப்பம்பட்டி தான் சார். என்ன சார் உங்களுக்கு இவ்வளோ ஹை ப்ரெஷராக இருக்குது, என்ன போட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை
மன உளைச்சல் தான் சார். தொழில் நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு சார். வியாபாரம் ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. குடும்பத்தை கூட பார்க்க முடியல சார். அதை வச்சு வியாபாரம் பண்ணுற வண்டிக்கு கூட பெட்ரோல் போட முடியல சார். அந்த அளவு போய்கிட்டு இருக்கு தொழில். அதை யோசிச்சு யோசிச்சு ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆயிடுச்சு சார்.
சார்? என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
இடியப்பம் வியாபாரி சார்.
Splendor plus bike நீங்களா?
ஆமாம் சார், பைக்கில் அது நான் தான் சார்.
சாருக்கு என்ன வாகனங்கிறது ஆசை?
சார் எனக்கு அஜித்குமார் மாதிரி ரேசர் ஆகணும்னு ஆசை சார்.
அப்புறம் வந்து இடியப்பம் வைக்க வந்தீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
சரி.
உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் ஆகுங்க.
ம் சரி, நன்றி சார்.
போயிட்டோம் சார். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. நாளைக்கு ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஐம்பது இடியப்பம் வீட்டுக்கு வந்து தந்துட்டு போறீங்களா?
சரி சார். அந்த முக்கு வீடு மூணாவது வீடா சார்? ஐம்பது இடியப்பம் கொண்டு வந்துடுறேன் சார். சரி சார், நன்றி சார். வணக்கம் sir.
The next day.
திருந்த மாட்டேன்.